ஏன்னா திருவாசக நூலுக்கு அவ்வளவு கீழே வைக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு திருவாசகம் மேல அவருக்கு இருந்தது. ஏன்னா சிவபெருமான் கைப்பட எழுதப்பட்டது. மாணிக்க வாசகர் பாடினால் கூட சிவபெருமான் தான் அதை எழுதினார்.
மாணிக்க வாசகர் திருவாதவூரில் பிறந்தார். அப்புறம் அவர் வந்து ஞானம் பெற்று இயற்கையாக இறைவனே அவர் கொடுத்து மன்னர் பாண்டிய மன்னர் வந்து அவர் அமைச்சராக்குறார். அமைச்சர் ஆக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு குதிரைகள் தேவைப்படுது. அதனால் நீங்கள் போய் சோழ நாட்டில் குதிரைகள் வாங்கிட்டு வான்னு பொண்ணெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். போகிற வழியில் திருப்பெருந்துறையில் இறைவன் வந்து குருஸ்தானத்தில் வந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் அவரால் ஈர்க்கப்படுறார். ஈர்க்கப்பட்டு ஒரு விதத்தில் அவருடைய அடிமையாகிறாரு. அதை பார்த்து இறைவனே அவருக்கு தீட்சை கொடுக்குறார். தீட்சை கொடுத்து தில்லையில் வந்து என்னை பாருன்னு சொல்கிறார். பாருன்ட்டு மறைஞ்சிடுறாரு. அது அந்த நேரத்தில் குதிரை வாங்க போன ஆளை காணாமன்னு சொல்லி பாண்டிய மன்னை பார்த்துட்டு வர சொன்னால் இவர் வந்து இந்த குதிரை வாங்குற இடத்துல திருப்பெருந்துறையில் கோயில் கட்டிட்டு இருந்ததை வச்சு அவர் தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாரு. அதை இறைவனத்தில் முடியும் போது இறைவனே வந்து குதிரையெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு குதிரையோடு போய் குதிரை கொடுக்குறாரு. அடுத்த நாள் அது நிறையா மாறி பரி நிறையா மாறிடுது. மறுபடியும் தண்டனையை கொடுக்கும்போது அந்த வைகை நதியை உடைச்சிடுறாரு இறைவன். அவங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும் போது இவரே வந்து ஒரு கிழவி நமக்கு ஆள் இல்லைங்கும் போது இறைவனே புட்டுக்கு கூலி சுமக்கிற ஆளாக போய் கரையை அரைக்கிறேன்னு சொல்கிறாரு. நான் அரைக்கிறது இல்லை. மறுபடியும் ஊர் ஊரா சேர்ந்தோடனே ஒரு விதத்தில் இறைவன் தான் இதை பண்ணுறாங்கிறது பாண்டியன் தெரியுது. அந்த பாண்டியனால் அருள் பெற்றவர் மாணிக்க வாசகர் ஒன்று அவர் அமைச்சர் பதவி கூப்பிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு இறைவன் அடி ஆயிடுறாரு. அப்படி இறைவன் அடி ஆகும்போது இந்த பூமி மற்ற முன்னோர்கள் எழுதியிருக்கிறதெல்லாம் மாறி மாறி எழுதியிருப்பாங்க. திருப்பெருந்துறையில் பாடுவாங்க, அப்புறம் தில்லையில் பாடுவாங்க, அப்புறம் திருப்பெருந்துறைக்கு வரும், அப்புறம் திருவண்ணாமலைக்கு, இப்படி மாறி மாறி இருக்குது. அது வந்து உங்களை மாதிரி அடியார்கள் வந்து இந்த மாணிக்கவாசகர் பாடிய திருத்தலங்களை போகணும்னா அதை வரிசைப்படுத்தி போகணும், ஒரு யாத்திரை மாதிரி போகணுங்கிறதுல அதை நான் முதல்ல வரிசைப்படுத்தி இருக்கிறேன். இப்படி சில புதுமைகள் நான் பண்ணது ஏற்கப்பட்டுருச்சு. இது போல எப்படின்னா அவர் வந்து திருவாதவூரில் பிறக்கிறாரு. அப்போ அந்த ஊரை காட்டுறோம். அப்புறம் பாண்டியனார் மதுரையை காட்டுறோம். மதுரையில் வந்து திருப்பெருந்துறைக்கு வந்து தீட்சை வர்றாரு. தீட்சை பெற்று இறையானங்க வாங்குறாரு. அப்புறம் திருப்பெருந்துறை, அப்புறம் அவர் உத்தரகோசமங்கை, அப்புறம் திருவாரூர், அப்புறம் திருத்தோணிபுரம், திருத்தோணிபுரங்கிறது சீர்காழி, அப்புறம் வந்து திருவண்ணாமலை, அப்புறம் திருக்கழுக்குன்றம். இதெல்லாம் பாடிட்டு போகிற வரைக்கும் இறைவன் அவருக்கு காட்சி தர்றது இல்லை. திருக்கழுக்குன்றத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு சக்தியோட. நீ வந்து தில்லைக்கு வா அப்படிங்கிறார். தில்லைக்கு போகிறாரு. தில்லைக்கு போட்டு பாட ஆரம்பிக்கும் போது சிவபெருமானே வேதிய ரூபத்தில் வந்து நீ கஷ்டப்பட வேண்டாம், நீ சொல்லு, நான் எழுதுறேன்னு அவரே எழுதுறாரு. எழுதி முடிச்சோம்னா இந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும்போது வச்சிடறாரு. வச்ச உடனே இவர் இறைவனோட காண்கிறார். இதே இப்படித்தான் இந்த நீங்கள் டூர் போகிறாலும் கூட இப்படி போகலாம். இதுக்கு உட்பட்டு 27 கோயில் இருக்குது. சின்ன சின்ன கோயிலெல்லாம் இதுலேயே வரும். இதெல்லாம் வந்து போகிறவங்களுக்கு வசதியாக இருக்கிறதுக்காக எழுதப்பட்டது. இது இந்து பேப்பர் இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி நல்லா எழுதிருக்கான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து இறைவன் எனக்கு கொடுத்ததை நான் ஒன்றும் எழுதலை, அதுக்காக சொல்கிறேன்.
இந்த நாள் வந்து உண்மைக்கே இனிமையான பொன்னான நாள் தான். ஏன்னா திருவாசகத்தை சிந்திக்கக்கூடிய நாள் நமக்கு வந்து ஒரு பொன்னான நாள் தான். அதுவும் நீங்கள்லாம் இன்னைக்கு வீட்டில் இத்தனை பணிகளோட விட்டு வந்து உட்கார்றது ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சாதாரண வேலை இல்லை. எத்தனையோ பணிகளை விட்டுட்டு இது ஒரு புண்ணியமானது. இந்த புண்ணியமான நாளில் திருவாசகத்தை சில நொடிகள் வந்து சிந்திக்கலாம், அவ்வளோதான். சிவாய நமக. இந்த கோயிலை பற்றி நம்ம சொல்லணும் கண்டிப்பாக. இது சாந்த சிவகாளியம்மன் கோயிலுங்க. இது வந்து காடாம்பாடியில் இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம பார்க்கக்கூடிய மக்களுக்காக நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயமாக தீரும். அவ்வளவு அம்மன் வந்து அவ்வளவு அழகாக இருப்பாங்க. பார்க்க பார்க்க கண் ஊற்றிக்கலாம், அந்த அளவுக்கு அம்மனுடைய அழகு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வாங்க, வந்து கண்டிப்பாக அந்த ஆலயத்தை வணங்குங்க. உங்களுடைய தீராத நோய்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் இங்கே வந்து அம்பாட்ட முறையிடுங்க. நிச்சயமாக உங்கள் குறைகளை அம்பாள் தீர்த்து வைப்பாங்க. சாந்த சிவகாளியம்மன் சூலூர், கோயம்புத்தூரில் சூலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காடாம்பாடி ஏர்போர்ட்ஸ்லேருந்து ஒரு மெயின் கேட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும், அவ்வளோதான். பஞ்சமி பூஜை வந்து இங்கே சிறப்புங்க. நல்ல வளர்பிறை பஞ்சமியில் இங்கே ரொம்ப அற்புதமான ஒரு பூஜை நடத்துவாங்க. நீங்கள் வழிபாட்டுக்கு மாதுளம் பழ இதெல்லாம் கொண்டு வரலாம். கொண்டு வந்து நீங்கள் படைச்சிங்கன்னா நீங்கள் வேண்டிய பலன் அடைவீங்க அப்படிங்கிறத நாங்கள் இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். பௌர்ணமி பூஜை, திருவிளக்கு பூஜை இதெல்லாம் வந்து இங்கே சிறப்பாக இருக்கும். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே, அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனிதே. நானேயோர் தவம் செய்தேன், நானேயோர் தவம் செய்தேன், சிவாய நம சிவாய நம எனப் பெற்றேன். தேனாய் என் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை பொறுத்தன்றே வெறுத்திடவே. கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை, கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசு பாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சுதில்லை அம்பலத்தே கண்டேனே. எல்லோரும் இறைஞ்சுதில்லை அம்பலத்தே கண்டேனே. திருச்சிற்றம்பலம்.
அழுது அழுது அடையிழந்த மணிவாசகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஒரு பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்றார், போற்றி திருஅகவல்ல. அதாவது ஒரு பெண்களுடைய கருவுல ஒரு உற்பத்தி ஆகக்கூடிய குழந்தை எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பூமிக்கு வருது, அதை இறைவன் எவ்வாறு உயிரை நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்து இந்த பூமியில விடுறாரு அப்படிங்கிறதா இந்த பாடல்ல சொல்றாரு மாணிக்க வாசகர். அன்னைக்கே யானை முதலாய் எறும்பு ஈராய ஊனமில் யோனியில் ஊழ்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி சிறுவிலில் பிழைத்தும் ஒருமதில் தாண்டினில் இருக்கையில் பிழைத்தும் இருமதி வினையில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈருது திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் மூச்சுதல் பிழைத்தும் ஆறு திங்கள் ஒரு அவர் பிழைத்தும் அப்படிங்கிற அந்த பாடலில் நம்ம கருவுல குழந்தை எவ்வளவு சிரமப்பட்டு உற்பத்தியாகி எப்படி வந்து வெளியே இந்த பூமியை வந்துங்கிறத இறைவன் எவ்வாறு சிரமமின்றி நமக்கு அதை கொடுக்குறாருங்கிறது இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. பெருத்த யானை முதல் கொண்டு, இது ஐயா கலைப்பத்தன் ஐயா உரை எழுதினது, அதை நம்ம படிக்கிறோம். பெருத்த யானை முதற்கொண்டு சிறுத்த எறும்பு வரையில் உள்ள உலகத்து உயிர்கள் வடிவிலே குற்றமில்லாத கருப்பைகள், குற்றமில்லாத எறும்ப யானையாக இருந்தாலும் சரி, சின்ன எறும்பாக இருந்தாலும் சரி, அதில் குற்றமில்லாத ஒரு கருப்பையில் போய் இந்த கிருமியை வந்து இறைவன் செலுத்துறாருங்கிறார். பலவற்றில் தோன்றி அவற்றால் உண்டாகின்ற துன்பங்களிலிருந்து தப்பி பிழைத்து, அங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும் கருப்பையில், பல கிருமிகள் வந்து அதை கொல்றதுக்கு துடிக்கும். அதில் 1000 கிருமிகள் போய் அதையை வந்து தப்பிச்சு பிழைச்சு ஒன்று கருப்பைக்குள்ளே போகும். அந்த தாயின் வயிற்றுக்குள்ளே அந்த கருவை அழிக்க போராட்டம் நடத்தும். புழுக்கள் பூச்சிகள் கூட்டங்களிலிருந்து தப்பி பிழைத்து, தான்றி என்பது ஒரு மரம், தான்றி என்பது ஒரு மரம், அதில் காய்க்கும் காய் மிக சிறியது. அந்த அந்த தாண்டி மர காயளவுள்ள கரு பிளவுபடும் போது உண்டாகும் துன்பத்திலிருந்து அந்த கரு தப்பிக்கலாம். இரண்டாவது மாதத்தில் பிற புழுக்களிலிருந்து கரு உருவெடுக்கும் இதிலிருந்து தப்பி பிழைக்கும். மூன்றாவது மாதத்தில் தாயின் கருப்பையிலிருந்து பெருகி வரும் மீதி நீர் பெருக்கத்திலிருந்து கழிவுபடாமல் தப்பி பிழைக்கும். நான்காம் மாதத்தில் அந்த மதன நீரின் அதிகரிப்பால் உண்டாகும், அதாவது அந்த நீருக்குள்ள இருக்கிறப்ப மூச்சு திணறல் ஏற்படாம அதிலிருந்து தப்பிக்கலாம். ஆறாம் மாதத்தில் வயிற்றெரிப்பு மிகுதியால் உண்டாகும் நெருக்கத்திலிருந்து தப்பி பிழைத்தேன். ஏழாம் மாதத்தில் கருப்பை தாங்க முடியாமல் காயாமல் பூமியில் விழுவதிலிருந்து தப்பித்து பிழைத்தேன். எட்டாம் மாதத்தில் குழந்தை வளர்ச்சியில் பெருக்கத்தால் உண்டான நெருக்கத்திலிருந்து தப்பி பிழைத்தேன். ஒன்பதாம் மாதத்தில் குழந்தை வெளிவரத் துடிக்கும் முயற்சியிலிருந்து உண்டாகும் துன்பத்திலிருந்து தப்பி பிழைத்தேன். 10ஆம் மாதத்தில் குழந்தை பிறக்கும் போது சித்திரவதைகளையும் 10ஆம் மாதத்தில் தாயும் மகளும் படும் வேதனை சொல்ல முடியாததாகும். இந்த பாடலை கடைசி 2 வரிகளை அடிகளார் நம்ம ஐயா வந்து அதை கீழே குறிப்பிட்டிருக்காரு.
தக்க தசமிதி தாயோடும் தன்படும் துக்க சரகர துரியிடை பிழைத்தும்ங்கிறார். அதாவது இந்த வயிற்றுலேருந்து இந்த பூமியில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எவ்வளவு சிரமங்கிறத தப்பித்து பிழைத்து பிழைத்து இறைவன் நம்மளை கொண்டு வந்து இந்த பூமியில் விடுறாரு. ஆனால் இங்கே வந்து நம்ம பல செயல்களில் ஈடுபடுறோம், இறைவனை நினைக்கிறதில்ல. இந்த உயிரை வந்து இந்த பூமியில் நம்ம கொண்டு வர்றதுக்காக இறைவனே படாத பாடுபட்டு தான் நம்மளை கொண்டு வர்றார். கொண்டு வந்து இந்த பூமியில் நிலை நிறுத்தினா நம்ம தெய்வத்தை வணங்குறதில்ல, நாம் வந்து பல செயல்களில் ஈடுபடுறாங்க இந்த மானிடர்கள். அப்பேற்பட்டதான் சாமியே இல்லைங்கிறாங்க, தெய்வம் இல்லைங்கிறாங்க. அதுக்கு ஒரு பாட்டில் சொல்லியிருக்கார், சாமி இல்லை, அது இல்லை, அங்கே அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி பொய் புரட்டுகளை பேசி நாத்திகம் பேசுகிறாங்க. அந்த நாத்திகம் பேசுறதுக்கு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கார், நாத்திகம் பேசாதீங்க ஐயா, தெய்வம் தான் உன்னை வந்து இந்த பூமிக்கே கொண்டு வந்தது அப்படிங்கிறத ஒரு பாடல்லையும் சொல்லியிருக்கார்.